இன்றைக்கி வந்து ஊட்டச்சத்து உள்ள உணவுகள்லாம் வந்து மக்களுக்கு விலை அதிகமாக இருக்குது, கிடைக்க மாட்டேங்குது. ஊட்டச்சத்து உணவு உணவு பற்றாக்குறையில் தான் இப்போ நம்ம இந்தியா போன்ற நாடுகளில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஊட்டச்சத்து உணவுகள் பற்றாக்குறை, அதுதான் உண்மையான உணவு பற்றாக்குறை. உங்களுக்கு அரிசிக்கு தட்டுப்பாடு அல்லது வந்து கோதுமைக்கு தட்டுப்பாடு, மைதாவுக்கு தட்டுப்பாடுங்கிறது வந்து உணவு பற்றாக்குறையே கிடையாது. அது தாராளமாக இருக்குது. அதில் வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து குறைவு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஊட்டச்சத்து உள்ள உணவு இப்போ அப்படி பார்த்தா நம்ம சோறு, பிரியாணி இப்போ அதெல்லாம் சாப்பிட்டு அடக்கம். இப்போது தோசை, இட்லி, அப்போ ஊட்டச்சத்து மக்களுக்கு அதிகமாக வேண்டியது தானே. ஆனால் நோய் தான் அதிகமாகுது. இதெல்லாம் நோய் உணவுகள். இந்த இட்லி, பூரி, பொங்கல், பிரியாணி, பழைய சாதம், தோசை, இட் தோசை, சப்பாத்தி, இதெல்லாம் நோய் உணவுகள், நோயை தருகிற உணவுகள். ஆனால் உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகள் வந்து இங்கே பற்றாக்குறையாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குது, கொஞ்சமாக தான் கிடைக்குது. அதனால தான் அது விலை அதிகமாக இருக்குது. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த பூக்கள் வியாபாரம் பண்ணுறாங்கள்ல, அது வந்து இப்போ அது ஒரு ஐரோப்பா நாட்டில் வந்து அந்த அளவுக்கெல்லாம் அவங்க பூவெல்லாம் உற்பத்தி பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து லட்சக்கணக்கான ஏக்கரில் பூவை உற்பத்தி பண்ணி மலர் மலர் சாகுபடி, சாமந்தி பூ, மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ, முல்லைப்பூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூ இந்த பூக்களெல்லாம் நம்ம வந்து அந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணிகிட்ருக்கோம். லட்சக்கணக்கான ஏக்கரில் ஏகப்பட்ட நீரை செலவழித்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர், லட்சக்கணக்கான மக்கள் இதை அந்த அந்த விவசாயத்தை பார்த்துட்ருக்காங்க. பல லட்சம் பேர் அந்த தொழிலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த மலர் சாகுபடி அப்படிங்கிற அதை அதை அடிப்படையாக வச்சு பூ கட்டுற வேலை, அதெல்லாம் வந்து பலருக்கு அதை அடிப்படையாக கொண்டு வேலைவாய்ப்பு. ப அப்போ சில லட்சக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்கள் அதற்காக செலவிடப்பட்டு கொண்டிருக்கிறது, பயன்படுத்தப்பட்டு கொண்டு. அதுக்காக ஏற்படுற உரம், உழைப்பு, தண்ணீர். இந்த தண்ணிக்காக நம்ம சண்டை போட்டுட்ருக்கோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த பூக்களை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக இந்த வேலையெல்லாம் ப இவ்வளோ செலவழிச்சிட்ருக்கு, இவ்வளோ உழைப்பு, நேரத்தை, தண்ணீரை செலவழிச்சிட்ருக்காங்க. அதனால தான் நமக்கு இந்த நல்ல உணவுகள் வந்து, அதாவது பழங்கள், ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகள் இங்கே பற்றாக்குறையாக இருக்குது. அதனால் என்ன ஆகுதுன்னா உடல் வளர்ச்சி குறைபாடாக இருக்குது, நோய் அதிகமாகுது. ஊட்டச்சத்து குறைவாக இருந்துச்சுனாலே இங்கே பிரச்சனைகள் அதிகமாகும். ஒரு மனிதர் வந்து ஒருத்தர் ஒருவர் வந்து ஆணோ பெண்ணோ அமைதியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னா அதுக்கு ஊட்டச்சத்து தேவை. ஊட்டச்சத்து குறைபாட்டினால நிறைய நோய்கள் ஏற்படும். அப்போ அந்த அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, மிக முக்கிய காரணங்களில் ஒன்று ஒன்று என்னென்னா, ஊட்டச்சத்து உணவுகள் இங்கே குறைவாக இருக்குது அப்படின்னா, அப்போது எல்லோரும் இந்த ம மலர் சாகுபடி பண்ணுறாங்களே, எல்லா ஊர்கள்லேயும் இந்த பூக்களை உற்பத்தி செய்கிறவங்க இருப்பாங்க.
ஒரு ஒரு ஏக்கரில் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு ஒரு ஏக்கர் இருக்கும். சில ஊர்களில் பார்த்திங்கன்னா நாகர்கோவில் சைடெலாம் பார்த்திங்கன்னா இப்போ லட்சக்கணக்கான ஏக்கர் அங்கே உள்ள தண்ணீர் நீர் வளத்தை ஆற்று நீரை வந்து அதற்காகவே பயன்படுத்தி அதை உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோ நேரத்தை செலவழித்து, உழைப்பை செலவழித்து, ஒரு காசுக்கும் பிரயோஜனம் இல்லாத, அதாவது மனித மனித ஆயு ஆரோக்கியத்துக்கு, மனித உடலின் ஆரோக்கியத்திற்கு எந்த விதத்துலேயும் நன்மை செய்யாத அந்த பூக்களை போய் அப்படி உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க. அதனால தான் ஊட்டச்ச இப்போ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் வந்து ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை நீங்கள் வந்து பயிரிட்டு, பழங்கள், காய் பழங்களெல்லாம் பயிரிட்டு, திராட்சை, ஆரஞ்சு, அன்னாசி இந்த மாதிரி பயிரிட்டு மக்களுக்கு அறுவடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா எவ்வளோ அது வந்து விலை மலிவாகவும் கிடைக்கும், மக்களுடைய உடலுக்கு ஆரோக்கியமாக இருக்கும், நோய் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ முடியும், மாற்று உணவுகளை பற்றி யோசிக்க முடியும். மாற்று உணவுகள் என்பது எளிவான எளிதானது. அதாவது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, சப்பாத்தி, பரோட்டா இந்த மாதிரியான உணவுகள்லேருந்து மக்கள் விடுபட்டு மாற்று உணவுகள் பற்றி யோசிக்கலாம். அதுக்கான வாய்ப்புகள் இங்கே இருக்குது. அது எளிதானது தான், ஈஸி, காசு கொடுத்து அது வந்து ம ரொம்ப விலை குறைவானது தான் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒரு மாற்று உணவை பற்றி யோசிப்பாங்க. இன்றைக்கி மாற்று உணவு நீங்கள் இட்லி பூரியை தவிர வேறு எந்த உணவையும் நீங்கள் யோசிக்க முடியாது, கிடைக்காது. காசு அதிகமாக இருக்குது, எல்லாமே விலை அதிகமாக இருக்குது. அதுக்கெல்லாம் காரணங்களில் மிக முக்கியமானது இந்த மலர் சாகுபடி தான். மூட நம்பிக்கை இது இது இந்த மூட நம்பிக்கையால் ஏற்பட்ட மூட நம்பிக்கைகள் வந்து அவ்வளோ கொடூரமானது. அது வந்து நம்மளை அழிச்சிரும். நல்லது மாதிரி தெரியும், ஐயோ அது ரொம்ப கொடுமையாக இருக்குது. இது பாருங்கள், பூக்களுக்காக இந்த ம மக்கள் வந்து பூக்களை போய் உற்பத்தி பண்ணிக்கிட்டு அதை போய் கட்டுற வேலை ஒருத்தர், அந்த அந்த மாதிரியும் லட்சக்கணக்கான பேர் அந்த மாதிரி தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்காங்க. பணம் கிடச்சா போதும். மற்றபடி இது இதெல்லாம் தடை பண்ணிவிட்டு, இந்த மலர் சாகுபடியை தடை பண்ணிவிட்டு அந்த இடத்துல உணவு உற்பத்தியை கொண்டு வைக்கணும். உணவு உற்பத்தி வைக்கும்போது உணவோட விலை குறைவாக இருக்கும். ஊட்டச்சத்துள்ள உணவுகளை அங்கே உற்பத்தி பண்ணணும். இதெல்லாம் சட்டம் இயற்றி கொண்டு வந்தோன்னாக்கா அப்போ ஊட்டச்சத்து மிக்க உணவுகள் வந்து விலை குறையும். இன்றைக்கி நமக்கு ஊட்டச்சத்துள்ள உணவுகள் உணவு உணவுகள் வந்து விலை அதிகமாக இருக்குது, நம்மளால் வாங்க முடியல, ஒரு பழங்களை வாங்க முடியல, திராட்சை பழத்தை வீட்டுக்கு வாங்கிட்டு போக முடியல, ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம், ஆப்பிள் இதெல்லாம் விலை அதிகமாக இருக்குது, ஒரு சப்போட்டா பழம் அப்படின்னா அது காரணம் வந்து உற்பத்தி குறைவாக இருக்குது. உற்பத்தி குறைவாக இருக்கிற காரணம் இந்த மாதிரி பயனில்லாத உணவு, நம்ம பயனில்லாத வேலைகள், இந்த மலர் சாகுபடி மலர் சாகுபடி பூக்கள் உற்பத்தி, இது ஒரு பயனில்லாத தொழில். இந்த பயனில்லாத மூடநம்பிக்கை அடிப்படையாக கொண்ட அந்த தொழிலை வந்து தடை பண்ணணும். தடை பண்ணால் தான் நமக்கு அந்த அந்த நிலங்களில் நாம் வந்து நாம் செலவிடுகிற உழைப்பு, நேரம், இது எல்லாத்தையும் வந்து ஊட்டச்சத்து உள்ள உணவுகளை உற்பத்தி செய்வதற்காக நம்ம செலவிட்டோம்னாக்கா அதன் மூலம் ஊட்டச்சத்து உள்ள உணவுகள் அதிகமாக உற்பத்தி செய்யப்படும். அதன் மூலம் விலையும் குறையும், மக்கள் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதனால்.